காசி கங்கை கரையில் அருள் புரியும் அன்னபூரணி தேவி கையில் அட்சய பாத்திரம் கொண்டு உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு வழங்குவதாக ஐதீகம். அதன் காரணமாகவே சிவபெருமானும் ஒரு சமயம் தனக்கேற்பட்ட தோஷத்தை அன்னபூரணியிடம் உணவு வாங்கியதன் மூலமாக நீங்க பெற்றார் என்று கூறப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னபூரணி தேவியை முறைப்படி விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் என்றென்றும் எதற்கும் பஞ்சம் ஏற்படாது. குடும்பத்தில் பட்டினி, பசி, நோய், வறுமை, தரித்திரம் நீங்கி பொருளாதார நிலை மேம்படும். மேலும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைத்திட அன்னபூரணி தேவி அருள் புரிகிறாள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை செவ்வாய், வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி, அமாவாசை தினங்களிலும் அன்னபூரணி தேவிக்கு விரதமிருந்து பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாகும். அன்னபூரணி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி காலை முதல் மாலை வரை விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். வீட்டின் பூஜையறையை சுத்தம் செய்து பச்சரிசியினால் மாக்கோலமிட வேண்டும். ஒரு பலகையின் மீது வெள்ளை துணியை போட்டு அதன் மீது ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, தானியங்களை வைக்க வேண்டும். பிறகு அக்கிண்ணத்தில் சிறிய அன்னபூரணி சிலையை வைத்து வழிபட வேண்டும். மாலை ஆறு மணியளவில் பூக்களால் அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வைவேத்தியம் செய்து பூஜை செய்திட அன்னபூரணியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். காசியில் உள்ளவர்கள் இவ்வாறே அன்னபூரணியை வணங்கி தினமும் எட்டு முறை வலம் வருவதால் அங்கு வசிக்கும் மக்கள் மிகுந்த சந்தோஷமாக உள்ளனர். அதேபோன்று அன்னபூரணிக்கு எங்கெல்லாம் சந்நிதி உள்ளதோ அங்கு வலம் வருவது நல்லது. ஒருவேளை வலம் வர முடியாதபடி சந்நிதி அமைக்கப்பட்டிருந்தால் அன்னபூரணி முன்பு அமர்ந்து எட்டு நிமிடம் ஏதாவது தெரிந்த மந்திரத்தை கூறி வணங்கிட நன்மை கிடைக்கும்.